இனிமே வரக்கூடிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வெள்ளிக்கிழமை தயவு செஞ்சு ஒரு மூணு நாளைக்கு மட்டும் பன்னெண்டு காட்சிகளுக்கு மட்டும் யாராவது வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்கு வராங்கண்ணா மைக்கு நீட்டிகிட்டு வராங்கன்னா தயவுசெய்து தப்பாக நினைக்க வேணால் நீங்கள் தப்பாக நினைச்சாலும் ஐ சாரி ஐ ஹாவ் டு என் ஆதங்கத்துக்கு நான் கொட்டிகிட்டு தீர்க்கணும் நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டு படம் பார்த்துட்டு நீங்கள் அந்த மைக்கை நீங்கள் நீட்டிட்டு உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லிவிடுங்க ஆனால் தயவு செஞ்சு அவங்கள வந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் வெளியில் தப்பாக நினைக்க வேணாம் உள்ளார ப்ரமிசஸ் இல்லாமல் வெளியில் அவங்கவுங்க வண்டி வாகனத்தில் ஏறி வெளியில் போகும்போது நீங்கள் அவங்கள வந்து போய் நீங்கள் வெளியில் கே கே கேட்டுக்கோங்க அவங்களோட ரிவ்யூ கேட்க வேணான்னு நான் சொல்ல வெளியில் கேளுங்க ஆனால் தயவு செஞ்சு ஒரு மூணு நாட்களுக்கு மட்டும் அந்த பன்னெண்டு காட்சிகள் மட்டும் எக்ஸிபிட்டர் அசோசியேஷன் நான் ஒரு வேண்டுகோளை விண்ணப்பமாக வைக்கிறேன் உள்ளே மட்டும் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி உள்ளே வந்து எடுக்க வேணான்னு அதாவது விமர்சனம்ன்றது ஒரு படத்துக்கு கண்டிப்பாக தேவைதான் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதாவது இப்போ நம்ம இங்கே விமர்சனம் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ எடுத்து பண்ணி இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் போட தான் போகிறாங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு சி இருக்கலாம் ஒரு மலேசியாவில் இருக்கலாம் இல்லைன்னா வேற க வேறு லாங்குவேஜில் இருக்கலாம் இல்லைனா தேட்டருக்கு தாண்டி போய் தேட்டரில் இருந்து வெளியில் வந்து விமர்சனம் பண்ண தான் போகிறாங்க தேட்டரில் வந்து தேட்டரில் மட்டும் வராதிங்க வெளியில் வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதுல அது அவரோட கருத்து விஷால் சாரோட கருத்து அதை அவருடைய அவரே இருக்கிறேன் பட் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடியன்ஸாக எங்களை மாதிரி கலைஞர்கள் உடைய உழைப்பு தெரிகிறது வந்து உங்களை மாதிரி பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான் அது எங்களை நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் என்னென்னா யாருமே ஒருத்தவங்களை ரொம்ப ஊன் பண்ணி பேசாமல் ஒருத்தர் மனசை பர்சனல் அட்டாக் பண்ணாமல் பர்சனல் அட்டாக் மட்டும் பண்ணாமல் அந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணாங்கன்னா அதில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான் அது அந்த மாதிரி மட்டும் போகாமல் அதை மட்டும் தவிர்த்துன்னா எங்களுடைய குடும்ப நண்பர்கள் எப்பவுமே அப்படி பண்ண மாட்டாங்க சில சில யாராவது அது பண்ணாங்கன்னா அதை மட்டும் தவிர்க்கணுன்றதுதான் என்னுடைய ஆசை யோகி பாபு டைலாக் ஒன்று சொல்லுவார் இப்போ அது ட்ரெண்டில் போய் இருக்கு ஒரு ஒரே நிமிஷம் அது இப்போ ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருக்கு பாட்னா கூட காப்பிரைட்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறீங்க அது மென்ஷன் பண்ணி நீங்கள் வச்சிங்களா இல்லை இப்போ இருக்கிற ஜென்ரேஷனாக பண்ணிங்களா இல்லை ஆக்சுவலி வந்து அந்த அந்த சீனில் வந்து அந்த படத்துக்கு அந்த படத்தில் வந்து ஒரு எப்போவுமே இந்த இந்த படத்திலலாம் வந்து ஒரு நம்ம ஒரு ஹம் பண்ணுவோம் ஒரு பாட்டு பாடுவோம் இப்ப ரியல் லைஃப்ல கூட நம்ம வண்டியில் போகும்போது ஒரு பாட்டு பாட்டு போவோம் ஏதோ ஒன்று ஏதோ ஏதோ ஒன்று பாட்டு பாட்டே போவோம் அந்த மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்கும்போது நமக்கு என்னென்னா அது நம்ம அதிகமாக தான் பாடுறோம் ஆனால் அது படத்தில் வைக்கும்போது வந்து அது வந்து இவங்களா பாடும்போது பாடும்போது அது ஒரு காப்பிரைட்ஸ் பிரச்சனையாக வருதுன்றதை வந்து அது நாங்கள் சும்மா அது பேசிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு பாட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீன் வரும் அப்போ அது சும்மா ஒரு கேஷுவலாக ஜாலியாக சொன்னது தான் தவிர வந்து பர்பஸெல்லாம் எதுவுமே வைக்கல அது ஒரு சின்ன ஒரு அந்த சீனோட ரிலேட்டடாக சும்மா ஜாலியாக ஐயோ இந்த பாட்டை தப்பாக தப்பாகிடுச்சோம் அது ஒரு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்கும் அந்த பாடம் அந்த ஒரு அந்த ஒரு டயலாக் மட்டும் நீங்கள் கேட்டிருக்கீங்க அது ஃபுல் சீனாக பார்த்தா அது ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும் இந்த படம் இந்த இது பார்க்கும்போது இந்த கைதி படம் மாதிரியே ஒரு இஷ்யூ இருக்கு இதை பார்க்கும்போது அது அப்படிதான் தெரியுது கை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னாவே அதில் வந்து போலீஸ்கார வந்து கைதி காப்பாற்றுவார் இதில் வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அது எப்படி மேட்ச் பண்ற மாதிரி இல்ல அது அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அந்த கைதி வந்து அது அவுட் அண்ட் அவுட் அவுட் வேற மாதிரி விஷயம் இது என்னுடைய படம் வந்து கைதின்னா எல்லா படத்துலையுமே கைதிகள் போலீஸுன்ற விஷயம் எல்லா படத்துலையும் தொண்டு தொட்டு வந்துட்டு தான் இருக்கு தொடர்ச்சியா டிராவல் பண்ற மாதிரி இருக்கு அத்தா ஆமா அது அந்த தொடர்ச்சியா டிராவல் பண்ற மாதிரி அதான் கதைகள் வந்து வரும்போது தொடர்ச்சியா டிராவல் பண்றது நிறைய படத்துல வருது ஆனா அதோடைய ஜானர் வேற இதோடைய ஜானர் வேற அதுக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது புரிஞ்சு சார் சார் இதுவரைக்கும் நடந்த ஈவெண்ட்லேயும் எல்லா ஈவெண்ட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க யோகி பாபா சார் வந்து யாருமே வந்து குறை சொல்லாமல் போனதே கிடையாது ஆனால் இந்த மேடை மட்டும்தான் அவர் வந்து வாழ்த்தி பேசியிருக்காங்க என்ன காரணம் சார் உண்மையை சொன்னேன் சார் என்னன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் ப்ரொமோஷன் எல்லாத்தையும் ஒரு குறை சொல்லிட்டு போவாங்க சரி இல்லை வந்து வந்து நீங்கள் தான் சொன்னீங்க வாழ்த்தினே இருக்கு ரொம்ப நேரமாக இது என்ன காரணம் என்னோட படம் என்ன இப்போது எங்கள் படம் வந்து அவர் நடிக்க வந்ததிலிருந்து ந நடிக்க வந்ததிலிருந்து எங்களுக்கு முடிச்சு கொடுத்த வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட்டிவாக எங்களோட நல்ல ஃப்ரெண்ட்லியாக ட்ராவல் பண்ணனால நான் அந்த உண்மையை தான் சொன்னேன் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா மற்றவங்களுக்கு என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது பட் இருந்தாலும் ஒரு சிலர் அது என்ன எதுனே தெரியாமல் பேசுகிறாங்க இப்போ எப்படின்னா நான் இப்போ நம்ம படம் எடுத்தோம் அவரை பற்றி தெரிஞ்சிச்சு அதே மாதிரி அப்படி எடுத்தவங்க யாராவது சொன்னால் கூட உண்மையிலே அது ஓகேன்னு சொல்லலாம் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணாமையே அந்த படத்தை எடுக்காமையே அவங்க பல பேர் சொல்கிற குற்றச்சாட்டு வந்து அது ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்குது அவ்வளோதான் அஜ்மல் சார் சார் ஒரே ஒரு நீங்கள் கேள்விக்கு ஒரு சின்ன விளக்கம் யோகா பேப் எப்படின்னா நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்லியாக அரை நாள் ஒரு நாள்னு வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாரு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கோ சில பேர்த்துக்கு இல்லாமல் ரொம்ப பெருந்தன்மையாக பண்ணிடுறாரு இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணி மொத்தமாக அவருடைய போஸ்டர் பெருசாக போட்டு யோகி யோகிபாபு நடிக்கும்னு போட்டுடுறாங்க அதுதான் அவர் நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் கண்டிச்சுக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனையாச்சு ஏன்னா அது அவரே நடித்த படமாட்டேன் ஆடியன்ஸ் வரும்போது ஒரு சீனில் வந்துட்டு போவார் அதனால் அந்த வகையில் சின்ன படங்களுக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ணுறாரு நான் அனுபவத்தில் நான் பார்த்து சொல்கிறேன் சின்ன சின்ன ஒரு ஆறு நாள் ஒரு நாள்லாம் பெரிய கண்டிஷன்ஸ்லாம் நடிச்சு கொடுத்துட்டு போகிறார் அந்த வகையில் நிச்சயமாக பாராட்டுக்குரியவர் தான் பிரச்சனை எதுவும் வகை எங்களுக்கு கம்ப்ளைண்டாக கால்ஷீட்டாகவோ சம்பளமாகவோ இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு வந்ததில்லை தேங்க்யூ அஜ்மல் அஜ்மல் சார் பார்த்தீங்கன்னா ஏன்னா டைரக்ட் டைரக்டர்கிட்ட வந்து இப்போ அவர் ஏதாவது ஒரு டைலாக்ஸ் இவர் சொல்லி சொல்லும்போது அவர் போது அவரை இல்லை இல்லை இதை நான் போடுறேன் நீங்கள் அதை போடுங்க அப்படின்லாம் சொல்லவே மாட்டார் சார் நீங்கள் சொன்னது வருதா ஓகேவா தான் அந்த இதுலேயே ட்ராவல் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் அவர் அப்படி தான் இது புதுசாக ஒருத்தர் வந்து நடிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காரு ஸோ அந்த உண்மையை தான் நான் சொன்னேன் அஜ்மல் அஜ்மல் சார் அஜ்மல் சார் ஒரு ஒரு நிமிஷம் இருங்க மைக் தர இன்னொரு மைக் கொடு அஜ்மல் சார் அக்ஸா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இப்போ பேசும்போது சொன்னீங்க அஞ்சாதே படமும் கோ படம் பண்ணும் போதும் எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னு சொன்னீங்க நடுவில் கோட் நடிச்சிங்களே ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கலையா நிறைய கிடைச்சிச்சு இல்லை அது அது வந்து நான் ஒரு குட்டி கேரக்டராக பண்ணியிருக்கோம் இது முழுசாக கேரக்டராக பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் ஸோ அதனால் அதை பற்றி பேசுகிறேன் அது எனக்கு வந்து இண்டிவிஜுவலாக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச படங்கள் அஞ்சாதையும் சரி கோவும் சரி ஆமாம் ஹீரோவை பண்ணனால அது வந்து விஜய் சாருக்காக வெங்கட் பிரபு சாருக்காக பண்ண படம் அதனால தான் அப்படி வாரம் பத்து படம் வருது ஏற்கனவே விஷால் ரிலீஸ் ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்க அப்போ உதயா சாருக்கு தெரியும் இப்போ அந்த ரிலீஸ் ரெகுலேஷன் தயாரிப்புக்கு வந்து உதவியாக இருக்கும் ஏன் அதை வந்து எல்லா சங்கமும் சேர்த்து செஞ்சே என்ன இப்போ செய்கிறதுக்கு நாங்கள் ரெடி மீதியை பண்ணியிருந்த உதயான்னு தான் பார்க்கணும் நாங்கள் ஆக்டிவா இருக்கிறோம் அதுல ரெடியா இருக்கும் யார் ரெடியாகலேயும் அவங்க தான் அது வரணும் ஆண்ணா அண்ணாண்ணே ப்ரொடியூசர் கவுன்சிலும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக தானே இருக்குது இதோடய விஷயங்கள் வந்து இங்கே பே இங்கே பேசுகிற இல்லை ஏன்னா எல்லாம் வந்து பேசுக உண்மை உண்மை எல்லாம் வந்து இங்கே தான் பேசுகிறீங்க பத்து குடம் வருது பத்து குடம் வருதுன்றீங்க நீ அங்கே புலீஸ் நம்பராக ஈசியல் ஏன் அதை ஒரு முடிவு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க இல்லை இல்லைண்ணா அது ஒவ்வொரு நிகழ்வும் அங்கே நடந்துகிட்டே இருக்கு ஆக்சுவலாக எல்லாமே அங்கே நடக்கிற விஷயங்களில் மீட்டிங்கில் நடக்கிறது எல்லாம் வந்து வெளியே பேசக்கூடாது சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு உங்களுக்கே தெரியும் அது ஒரு நாம் இருக்கு அந்த அது வந்து அங்கே தான் பட் நடைமுறைக்கு ஒவ்வொரு விஷயம் வரும்போது தான் அது வந்து இது யார் பண்ணாங்க இது பண்ணாங்க உங்களுக்கு தெரிய வரும் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தா இருக்குது வெளியே பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க அதுக்கு நாங்கள் பதில் சொல்லவே முடியாது ஏன்னா நிறைய சிரமம் எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க நான் சார சாரம் மட்டும் சொல்ல எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க இதில் வந்து நீங்கள் நாங்கள் அப்படின்றதல ஒன்றும் இல்லை பாகுபாடு எங்களுக்குள்ளே யாருக்கிட்டையும் இல்லை அது வெளியே வந்து எப்படின்னா அந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்க நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து கண்டிப்பாக அது அடிச்ச மாதிரியான நிகழ்வுகள் வரும் ஏன்னா நல்லது நடக்கும் கண்டிப்பாக சார் ப்ரொடியூசர்ஸுகளுக்கு நல்லது நடக்கும் இல்லை இல்லை அது இல்லை பதில் தான் இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த ரிலீஸ் ரிலேஷனை கொண்டு வர முடியும் இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஒற்றுமையாக இல்லை அதுதான் உண்மை சீக்கிரம் ஒற்றுமை ஆகிடும் சார் உதயா சார் ஒரு கேள்வி இது இப்போ நிறைய பேனியா படங்கள் வருது இந்த படத்துலையும் வந்து டேரெக்ட் கன்னட படம் அஞ்சு படம் பண்ணியிருக்காரு கன்னட நடிகர்களும் நடிச்சிருக்காங்க பிரிய நடிகர்களும் நடிச்சிருக்காங்க ஹீரோயினும் கன்னட இந்த படமா தமிழை மட்டும் ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்க வேறு கன்னடம் தெலுங்கு அதெல்லாம் கூட நீங்கள் டப்பிங் பண்ணலாமல் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அந்த பஸ்ஸு போயிட்டு ஒன்று சொன்னீங்க அதுக்கு மட்டுமே ஒன்றரை கோடி செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது ஒரு படம் பட்ஜெட்டாகவே ஆகிடுது அது அந்தளவுக்கு அது முக்கியத்துவமாக அந்த படத்தில் இருக்குமா அதில் அந்த முக்கியத்துவம் எப்படி கொடுத்துருக்கீங்க அந்த படத்துக்கு கண்டிப்பாகண்ணே இதை வந்து பஸ் ஃபைட்டு வந்து அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு பஸ் ஃபைட்டு வந்து அந்த கதைக்கு தேவை இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட கதை சொல்லும் போதே அதான் சொன்னார் சார் பஸ் ஃபைட்டு வந்து இவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒருத்தர் ப்ரொடியூசராக இருக்கும்போது கொஞ்சம் யோசிக்கலாம் மூணு பேர் ப்ரொடியூசராக இருக்கும்போது சரி வாங்க பண்ணிடலாம் இந்த பஸ் ஃபைட்டை நல்லா பிரபாகமாக ஒரு ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து இன்றைக்கி தேட்டரில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் படம் பார்க்கும்போது அப்படி படம் பார்க்கும்போது அந்த பஸ் ஃபைட் வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஒரு அந்த மூமெண்ட்டாக இருக்கும் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் குறிப்பாக அந்த பஸ் ஃபைட்டு ஓட்டினவர் செம்மர் ரிஸ்க் எடுத்து ஓட்டினாரு அவருக்கு நான் அதான் நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும் அவருக்கு ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாரு லைவாக பார்த்தோம் லைவாக அந்த ஷார்ட் பார்க்கும்போது எல்லாத்தையும் கடவுளாக வேண்டிகிட்டு தான் நாங்கள் இருந்தோம் ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து தான் இந்த படம்லாம் மக்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும்னு தான் படம் பண்ணுறோம் அந்த மாதிரி தான் இருக்கும் அண்டு நீங்கள் கேட்டது வந்து இது வந்து கன்னடத்தில் வந்து ரிலீஸ் ஆகுது பெங்களூரில் வந்து ரிலீஸ் ஆகுது பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணுறாங்க அந்த தமிழில் தான் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது அதே மாதிரி கன கேரளாவும் ரிலீஸ் ஆகுது அதுவும் அந்த லாங்குவேஜ் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது படம் எந்த அளவுக்கு நமக்கு ஃபீட்பேக் வருதோ டெஃபினெட்டாக அந்த அடுத்தடுத்த பேன் இண்டியா லாங்குவேஜ் தெலுங்குல இப்போ டப்பிங் போகுது தெலுங்குலையும் பிளான் பண்ணுறோம் ஸோ நிச்சயமாக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுடைய கையில் இருக்குது இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கினா அது கண்டிப்பாக பேன் இண்டியா ஃபிலிம் தான் உங்கள் கையில தான் பேன் இண்டியா ஆகிறதே இருக்குது ஒரே சார் லா சார் சார் என்னென்னா உங்களுக்கும் சிவா சாருக்கும் தான் சார் என்னென்னா நீங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு சங்கத்தில் இருக்கீங்க ஆனால் உங்கள் சங்கத்தில் இருக்க சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா நேற்று விஷால் சார் என்ன சொன்னார்னா த்ரீ டேஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ போடுங்க த்ரீ டேஸ்க்கு அப்புறம் பண்ணுங்கன்னாரு ஆனால் வந்து நடப்பு சங்கத்தில் வந்து சின்ன சின்ன படங்களும் பண்ணுறாங்க பெரிய படங்களும் பண்ணுறாங்க இப்போ இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆன படங்கள் நிறைய படங்கள் ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாேருமே வந்து அந்த ப்ரொட்யூசரே வந்து எங்களை கூப்பிட்டு ரிவ்யூ எடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துச்சு இப்போ வந்து விஷால் சார் எடுத்து நடவடிக்கை சரியா பேச்சு சார் அதாவது விமர்சனம்ன்றது ஒரு படத்துக்கு கண்டிப்பாக தேவை தான் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை தான் அதாவது இப்போ நம்ம இங்கே விமர்சனம் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ எடுத்து பண்ணி இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் போட தான் போகிறாங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு சி சிங்கப்பூர்லையாக இருக்கலாம் ஒரு மலேசியாவில் இருக்கலாம் இல்லைனா வேற க வேறு இருக்கலாம் இல்லைனா தேட்டருக்கு தாண்டி போய் தேட்டரில் இருந்து வெளியில் வந்து விமர்சனம் பண்ண தான் போகிறாங்க தேட்டரில் வந்து தேட்டரில் மட்டும் வராதிங்க வெளியில் வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதுல அது அவரோட கருத்து விஷால் சாரோட கருத்து அதை அவருடைய வரவே இருக்கிறேன் பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடியன்ஸாக எங்களை மாதிரி கலைஞர்களுடைய உழைப்பு தெரிகிறது வந்து உங்களை மாதிரி பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான் அது எங்களை நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் என்னென்னா யாருமே ஒருத்தங்களை ரொம்ப ஊன் பண்ணி பேசாமல் ஒருத்தர் மனசை பர்சனல் அட்டாக் பண்ணாமல் பர்சனல் அட்டாக் மட்டும் பண்ணாம அந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்ணாங்கன்னா அதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான் அது அந்த மாதிரி மட்டும் போகாம அதை மட்டும் தவிர்த்துன்னா எங்களுடைய குடும்ப நண்பர்கள் எப்பவுமே அப்படி பண்ண மாட்டாங்க சில சில யாராவது அது பண்ணாங்கன்னா அதை மட்டும் என்னுடைய ஆசை சார் சார் இல்லண்ணா கூட்டி கழிச்சு நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா பாராட்டுறதுனா உடனே பாராட்டுங்க திட்டுறதுனா ஒரு மூணு நாள் கழிச்சு திட்டுங்க சொல்லுவோம் வேற வந்துடுவாங்க படம் பார்த்து ஒரு ஆடியன்ஸ் பிடிச்சு போய் ஓடிடுச்சுன்னா அதை வரவிடாம பண்ணிடுறதுதான் கொஞ்சம் லேட்

தமிழ் தமிழ்னு வாழ்ந்தவர் வாழ்ந்துட்டு இருக்காரு நீங்க வந்து திருநெல்வேலின்னு ஆரம்பிச்சு கடைசி படம் கூட தமிழ்ல உத்தமராஜா அந்த மாதிரி வச்சுங்க இப்பன்னா அகிருஷ்ணகுமார் டி இது ஒரு கேள்வி அடுத்து அஜ்மல் பவன் இந்த படத்துல நல்ல நல்ல நடிகர்கள்லாம் இருக்காங்க இவங்க கூட எல்லாம் நடிக்கிறப்போ நீங்க ஒரு பெரிய நடிகர் உங்க நடிப்பு திறமை கொஞ்சம் டல்லா தெரியாத அதை எப்படி ஃபீல் பண்றீங்க சார் முதல் கேள்வி வந்து அப்பா அது ஒரு பக்கம் தமிழ் என்னுடைய தமிழ் படம் திருநெல்வேலியிலேருந்து என்னுடைய டைட்டில் வந்து நிறைய தமிழ் டைட்டில் இருந்திருக்கு இப்போது இது டேரக்டரோட ஆப்ஷன் இந்த கதைக்கு இந்த டைட்டில் தேவைப்படுதுன்னு சொல்லும்போது அந்த கதைக்கு இதுதான் கரெக்டான டைட்டில் அப்படின்றது வந்து எனக்கு பட்டுச்சு அதனால தான் அதனால் இதை வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு டேரக்டருடைய பாட்டில் வந்து நம்ம அதில் உடன் உடன்பட்டு ஸோ கண்டிப்பாக இதை பர்பஸாலாம் வந்து இங்கிலீஷ் டைட்டில் வைக்கணும்லாம் இல்லை இந்த கதை நீங்கள் படம் பார்க்கும்போது இந்த கதை கரெக்ட் டைட்டில் கரெக்டாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் நம்பர் ஒன் அடுத்து நீங்கள் கேள்வி கேட்டது வந்து இப்போ அஜ்மல் சார் இருக்கிறாரு அஜ்மல் ராஜர் இருக்கிறாரு ஜானிகா இருக்காங்க எல்லாமே சார் ஒருத்தர் கதைக்கு என்ன தேவையோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் டெஃபினட்டாக இந்த படத்தில் இருக்கும் கதைக்கு என்ன மீட்ரோ அந்த மீட்ரை கரெக்டாக இப்போ டேரக்டர் வந்து வேலை வாங்கியிருக்காரு இது நான் மட்டும் இல்லை இதில் நடித்த எல்லா நடிகர்களாக இருந்தாலும் சரி எத்தனை நடிகர்கள் நம்ம ஃப்ரேமில் இருந்தாலும் நம்ம ஒரு ஆர்டிஸ்டாக கண்டிப்பாக நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும் அந்த கேரக்டருக்கு என்னால் ஜஸ்டிஸ் பண்ண முடியும் நம்பி தான் அது டேரக்டராக நமக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறாரு நம்மளை அதை நம்பி ஏதாவது ஒரு அளவுக்கு கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்னால ஒரு நைன்டி பர்சன்டாவது பண்ண முடியுன்ற நம்பிக்கை நமக்கு அது வருது ஸோ அதனால எத்தனை ஆட்டி இன்னைக்கு வந்து மல்டி ஹீரோஸ் தான் படம் பண்ணணும் என்ன வச்சரிக்கோ வந்து இப்போ ஒரே ஹீரோவாக வந்து அப்படி பண்றதை விட எல்லாரும் மல்டி ஹீரோஸாக படம் பண்ற போது இன்னும் ஒரு தமிழ் சினிமா ஆரோக்கியமாக இருக்குன்றது என்னுடைய பாலன்ஜி சொல்ல நம்ம படம் வந்து எக்கோ அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் நேர்கொடை எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான மியூசிக் கொடுக்குறீங்க ஆனால் தொடர்ந்து படங்கள் பண்ணுற மாதிரி தெரியல டாம் டம் நடிக்கிறவங்கலாம் தொடர்ந்து பண்ணுறாங்க நீங்கள் மெலோடியும் சரி இந்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி பிரமாதமாக கொடுக்குறீங்க என்ன காரணம் செலக்ட் பண்ணி பண்ணுறீங்களா இல்லை நல்லையா சூஸியாக பண்ணுறேன் சார் நான் ரொம்ப சூஸியாக பண்ணுறேன் ஸ்கிரிப்ட் கேட்டு ஆன் தர்க்க புதிய சாரி ஐ பின் வெயிட்டிங் ஃபார் திஸ் மூமெண்ட் ஒரியா நீங்க வந்து எனக்கு ஒரு ஹால்மார்க் ஆஃப் பர்சனாலிட்டி ஃபெயிலியர்ஸ் ஹேவ் நெவர் டிடெக்ட் யூ தேங்க் யூ சார் லைக் எ ஃபீனிக்ஸ் ஃப்ரம் த ஆஷஸ் எவ்ரி டைம் யூ கம் அப் எங்களோட விஷஸ் என்றைக்குமே இருக்கு உங்களுக்கு தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் அண்ட் அக்யூஸ்டு வந்து நீங்க இந்த லுங்கி மடிச்சுனது யூஆர் ஆல்வேஸ் அ ஓப்பன் ஹார்ட்டட் பர்சன் இது உங்களோட லைஃப்பில் மைல்கன் மூவியாக கண்டிப்பாக இருக்கும் என்னோட பர்சனல் விஷஸ் அப்புறம் நிக்கில் முருகன் நீங்கள் ப்ரைஸ் பண்ண எனக்கு ஆச்சரியமே கிடையாது நைன்டி ஃபைவ்லேருந்தே அவரோட துடிப்பை பார்க்குறேன் இதே துடிப்பை அரும்பு மீசையில் இருந்தார் நல்லா வளர்ந்துருக்கார் அவர்கிட்ட எனக்கு என்ன பிடிச்சது அவர் படங்கள் மட்டும் ஜெயிக்கணும் இல்லை எல்லா பிஆர்ஓ படங்களும் ஜெயிக்கணும் மனதார விரும்பக்கூடிய மனித அந்த மாதிரி ஒரு ரேர் பர்சன் நல்லா தெரிஞ்சதான நான் சொல்கிறேன் அப்புறம் வந்து அவன் பர்சனல் ஐ ஐம் டர்னிங் செவன்ட்டி ஆன் ஆகஸ்ட் சார் என்னோடய பர்ஸ்ட் டே விஷஸ் டு த ஹோல் தேங்க் யூ ஸோ மச் சார் தேங்க் யூ சார் வெள்ளி விஷேஷன் தேங்க் யூ சார் டெரெக்டர் டேரக்ட் டேரக்ட் டே சார் சமீபகாலமாக பார்த்துருப்பீங்க காவல்துறையை பற்றி பேடாக தான் போயிட்டிருக்கு இந்த படத்தில் அக்யூஸ்டு போலீஸை காப்பாற்றுதா இல்லை போலீஸ் அக்யூஸ்டை காப்பாற்றுதா இது நான் வந்து இந்த காவல் சார் இது காவல்துறையை பற்றியோ அவங்கள பற்றியோ இல்லை தப்பாவோ கரெக்டாகவோ சொல்லலை எல்லா இடத்துலையுமே எந்த இடமா இருந்தாலும் இப்போது சார் சொல்கிற மாதிரி எல்லாருமே அக்யூஸ்ட் தான் எல்லாருமே அக்யூஸ்ட் தான் எல்லாருமே நல்லவங்க தான் அந்த சமயமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும்தான் ஒருத்தனை எப்படி மாற்று இதில் இந்த இந்த ஃபிலிம் தர் இஸ் அ குட் காப் அண்ட் பேட் காப் ஆல்சோ அப்படியும் இருக்காங்க படத்திலோட மெயின் அக்யூஸ்டு அதாவது மெயினாக ஒன் ஏ ஒன் ஏ டூன்னு சொல்லுவோம் இல்லையா ஏ ஒன் அவரு ஏ டூ இவர் உதயா சார் நீங்கள் திருநெல்வேலி படத்தில் வந்து அறிவு பண்ணிங்க அந்த படத்தில் தான் இந்த விவேக் சாரும் ட்ராக் காமெடி வந்து ஆரம்பித்து அவருக்கும் ஒரு தனி இது பண்ணார் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்க உங்களுக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தார் அவரோட நினைவுகளை கொஞ்சம் சொல்லுங்களேன் இன்னைக்கு இன்னைக்கு நான் ஃபீல் பண்ணுறது அதாவது இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் நான் இருக்கும்போது என்னோடய ஆடியோ லான்ச் இருக்கும்போது ஃபீல் பண்ணது ஒன்று எங்கள் அம்மா இல்லை இன்னொன்று விவேக் சார் இல்லை இந்த ரெண்டு தான் ஏன்னா என்னுடைய எல்லா படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கும் விவேக் சார் இல்லாமல் இருந்ததே கிடையாது அது மீடியா எல்லாத்துக்கும் தெரியும் அவருடைய மிகப்பெரிய ந நண்பர்கள் வட்டாரத்தில் அவர் ஆறு பேர் ஒரு நண்பர்கள் வட்டாரனா அந்த ஆறாவது நண்பர் ஒரு குறிப்பிய வட்டாரத்தில் ஸோ அவர் அவர் இல்லைன்றது என்னால் இன்னமும் ஜீரணிக்க முடியல மிகப்பெரிய ஒரு கலைஞன் எனக்கு வந்து என்னுடைய கேரியரில் எப்பயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து உதயா நீ ஜெயிக்கணும் நான் யாருக்காக ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்னா எங்கள் அம்மாக்காகவும் விவேக் சாருக்காகவும் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன் அந்த கேள்வி கேட்ட உங்களுக்கு ரொம்ப நன்றி மினாய் சார் ஏன்னா உங்களுக்கு தெரியும் விவேக் சார் எனக்கும் எவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு தெரியும் நான் இன்னைக்கும் மிஸ் பண்ணுறேன் என்னால் விவேக் சாருக்கு ஏதாவது பண்ண முடியுன்னு தான் நான் விவேக் சாருடைய அந்த நினைவு அந்த டைம்ல ஃபஸ்ட் இயரில் பண்ணும்போது நான் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சேன் சின்ன கலைவாணர் விவேக் சார் சாலைன்னு அந்த ஏரியாவுக்கு வரணும் அந்த ஏரியாவுக்கு வரணும்னு அப்போ அண்ணன் பூச்சி முருகன் இருந்தாங்க அது நான் உடனே சொல்லி அந்த பூஜை பிரகடனம் அதை உடனே பண்ணி கவர்மெண்ட்ல வந்து அன்னைக்கு ஓகே பண்ணி அதுக்கு மிகப்பெரிய சிஎம்க்கு இன்னைக்கும் நான் அதை நன்றியை சொல்லிக்கணுன்றது என்னுடைய ஆசை சின்ன கலைவான விவேக் சார் சாலையில் பார்க்கும்போது நான் ஒரு துரும்பா இருந்திருக்கேன்றது என்னுடைய சந்தோஷம் அதாவது ப்ரொடியூசர் வந்து நீ வந்து கரெக்டா பேட்டா செட்டில் பண்ணு அப்படின்னு ஓடி அந்த இதுல அந்த போர்ஸ்ல தான் போன பேட்டா செட்டில் பண்ணுங்க சார் பணத்தை பேமெண்ட் கொடுங்க சார் டென்ஷன் பண்ணாதீங்க சார் அப்படின்னு சொல்லி கரெக்டா கொடுத்துட்டாரு இந்த படத்துல எல்லாமே கரெக்டா பண்ணாங்க இல்ல சார் இல்ல இல்ல நான் இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க அப்பா யூ அனைவருக்கும் நன்றி ஒரே ஒரு நிமிஷம் உட்காருங்க இந்த குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு விஷுவல் செட்டதுக்கு அப்புறம் போயிடலாம் சார்